அனைவருக்கும் மாலை வணக்கம். Yeidhavan படம் பற்றி சொல்லணுன்னா, இந்த படம் ஃபஸ்ட்டு ப்ரிவியூவில் பார்த்தோன்னே துருவங்கள் பதினாறுக்கு அப்புறம் இந்த படம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இந்த படத்தை உடனே இந்த படத்தில் அசோசியேட் பண்ணணுன்னு நினச்சேன். அதே மாதிரி துருவங்கள் பதினாறுக்கு அப்புறம் இந்த படம் வந்து அப்போ வந்து ட்ரீம் ஃபேக்ட்ரி வச்சுருந்தோம், இப்போ அது சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ஆயிடுச்சு. ஸோ சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கு இது மிகப்பெரிய படமாக அமையும். அதே மாதிரி இந்த ப்ரொடியூசரும் ரொம்ப நல்ல ப்ரொடியூசர். ஆக்சுவலாக ரொம்ப இந்த ப்ரொடக்ஷன் டீமை ரொம்ப சப்போர்ட் பண்ணி கடைசி வரைக்கும் அப்படியே வழி நடத்தி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அடுத்தடுத்த படங்களும் தொடர்ந்து பண்ணணுங்கிற ஒரு நல்ல ஐடியாவில் இருக்கார். ஏன்னா புது டேரக்டர்ஸை வச்சு தான் பண்ணணுங்கிறது தான் அவரோட இன்டென்ஷனு. எப்பயும் வந்து நானும் சிவியும் ஒரு டென் டுவெல் ஃபிலிம்ஸ் கண்டினியூஸாக ஒன்றா பண்ணியிருக்கோம். எங்கள் அசோசியேஷன் விட்டு வெளியில் படங்கள் பெருசாக நான் பண்ணுறதே கிடையாது. இதுதான் ரொம்ப நாள் கழித்து வெளி படம் ஒரு படம் வந்து அசோசியேட் பண்ணி பண்ணுறேன். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும். அதே மாதிரி வந்து ப்ரெஸ் எல்லாருக்கும் இந்த படத்தின் மூலமாக ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இந்த பைரசி வந்து எல்லாம் இந்த சின்ன படங்கள் எல்லாத்தையும் வந்து கில் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ துருவங்கள் பதினாறே எடுத்துக்கிட்டோம்னா அந்த படம் வந்து ஏழு கோடி ரூபா கிராஸ் பண்ணியிருக்கு. பட் வந்து தேட்டர்கள் ஷேருன்னு எடுத்தோம்னா அது வந்து two crore forty five lakhs தான் கலெக்ட் பண்ணுச்சு. பட் இதே வந்து துருவங்கள் பதினாறு வந்து தெலுங்கு அது ஒரு டைரக்ட் தெலுங்கு படமாக இருந்து தெலுங்குல ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த படத்தோட பொட்டன்ஷியலுக்கு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி க்ரோஸ் கலெக்ட் பண்ணியிருக்கும். ஏன்னா அங்கே வந்து அந்த பைரசி பற்றின அவேர்னஸ் வந்து தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு இருக்க அளவோட அங்கே உள்ள ஆடியன்ஸ்க்கும் அது ரொம்ப நல்லாவே இருக்குது. வேற இங்கே வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து படத்தை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பார்க்குறது ஒரு க்ரைமுங்கிறதே தெரியலை. ஸோ அதை வந்து ப்ரெஸ் பீப்புள் எல்லாரும், ஏன்னா நாங்கள் சிங்கம் த்ரீ ரிலீஸ் பண்ணோம், பண்ணும்போது என்னையே நிறையா பேர் டேக் பண்ணி டிக்கெட் ரேட் அதிகமாக இருக்குது, அதனால நான் ஆன்லைனில் படம் பார்த்தேன், இதே மாதிரிலாம் நிறையா பேர் டேக் பண்ணி மெசேஜ் போட்டுட்டு இருந்தாங்க ட்விட்டரில். அப்போ வந்து ஒவ்வொருத்தர் அந்த ட்விட்டர் ஹேண்டில் உள்ளவங்ககிட்ட தனியாக தனி ப்ரைவேட் மெசேஜ் அனுப்பிச்சு உங்கள் நம்பர் கொடுங்க, உங்களுக்கு நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லும் போது தான் ஆன்லைனில் படம் பார்க்குறது வந்து தப்புங்கிறதே தெரியுது. இதை வந்து ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ் தான் வந்து இதை வந்து மக்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். படம் வந்து தேட்டரில் பார்க்குறது தான் it's authorised viewing of சினிமாங்கிறத ப்ரெஸ்ஸு தான் இப்போ மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். இப்போ தான் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் நிறையா வந்திருக்கு. அமேசான் ப்ரைமு, எப்டிவி, நெட்ஃப்ளிக்ஸ் இதே மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ். இதில் வந்து இப்போ ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் படங்களை வந்து ஆன்லைனில் விற்க ஆரம்பிச்சாச்சு. பட் அந்த ஒரு அவென்யூ வந்து எதனால கெட்டு போகுதுன்னா, இந்த பைரசியில் படங்கள் வந்து ஃபஸ்ட் டேவே வந்து பார்த்துடுறாங்க எல்லாரும். ஒரு துருவங்கள் பதினாறுக்கு டோட்டலாக பைரசி பைரட்டட் டவுன்லோட்ஸ்ன்னு எடுத்தோம்னா மொத்தம் வந்து ஒரு இருபது லட்சம் டவுன்லோட் இருக்குது. அந்த இருபது லட்சம் டவுன்லோடு நூறுரூவா டிக்கெட்டாக இருந்துச்சுன்னா அது ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா கூட தேட்டரிக்கல் ஷேர் கொடுத்துருக்கும். ஸோ வந்து அதை வந்து இந்த படத்தோட அட்லீஸ்ட் ஃப்ரம் எய்தவன்லேருந்தாவது மக்களுக்கு வந்து அந்த அவேர்னஸை ப்ரெஸ் பீப்புள் ஆகிய நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் சேருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நீங்கள் எல்லா படங்களுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த பைரசி விஷயத்தை வந்து யாருமே க எண்டு அந்த க வியூவர் ஆடியன்ஸ் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கிறதே இல்லை. இது ஒரு தப்பான விஷயம். இதனால வந்து எவ்வளோ லாஸ் வருதுங்கிறதே தெரியல. ஒவ்வொருத்தர் வந்து ஆன்லைனில் படம் பார்த்துட்டு நான் பார்த்துட்டேன், நான் வந்து செலவுலாம் பார்த்துட்டேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் அதனால ஒரு எவ்வளோ குடும்பம் வந்து இதில் க வேலை செஞ்சு க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பேரோட லைஃப் வந்து அங்கே கேலி கூத்தாயிடுதுங்கிறது தெரியும். ஆடியன்ஸ் லெவலில் ரீச்சே ஆகிறது இல்லை. அதனால இப்போ ஆக்சுவலாக ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து ஒரு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் வச்சு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த பைரசி, டிக்கெட் ப்ரைஸிங் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் வந்து நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி இந்த பெட்டர்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வர வரைக்கும் மே தேர்ட்டியத்துலேருந்து இன்டெஃபினட் ஸ்ட்ரைக்குன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கும் ப்ரெஸ் பீப்புள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி இது வந்து எதனால வந்து ஸ்ட்ரைக்குன்னு ஒரு விஷயத்துக்கு போகிறாங்கங்கிறத ஆடியன்ஸ் லெவலில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணணும். இந்த பைரசி இதே மாதிரி விஷயம்லாம் கரெக்ட் ஆயிடுச்சுன்னா நிறையா நல்ல திரைப்படங்கள் வர ஆரம்பிக்கும், குவாலிட்டியான படங்கள் வர ஆரம்பிக்கும். இதுக்கு எல்லாரும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.